இனிய உறவுகள் அனைவருக்கும் சிவராத்திரி வணக்கம். இன்னைக்கு மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி தினத்தில் வந்து எனக்கு இந்த பேச சந்தர்ப்பத்தை கொடுத்த இறைவனுக்கு முதல்ல நான் நன்றியை சொல்லுவேன். ஏன்னா சிவராத்திரின்றதுக்குள்ள ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக பேசுவீங்க. அதில் உண்மைகள் நாங்கள் எடுத்துக்கணும், சில விஷயங்கள் நாங்கள் உண்மையை எடுத்துக்கணும். எல்லாரும் சொல்கிறத எல்லாரும் கேளுங்க, கேட்டு நல்லதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் இல்லையா? அப்படித்தான் எங்களுடைய பயணம். அந்த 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 சந்தர்ப்பத்தில் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த இறைவனுக்கு நான் கோடா நன்றியை தெரிவிப்பேன். ஏன்னா சிவராத்திரி நான் வந்து என்னுடைய பருவ காலத்தில் எனக்கு கல்யாணம் திருமணம் முடிக்கிறதுக்கு முதல்ல வந்து நான் ஏழு முறை சிவராத்திரி கண் முழிச்சிருந்தேன், தூங்கவில்லை, அடுத்த நாளும் தூங்கலை. அப்போ அதோட பலன் வந்து எனக்கு அன்னைக்கு கிடைக்கல. அந்த ஏழு நாள் இருந்த தொடர்ந்து ஏழு வருஷம் தொடர்ந்து இருந்தேன், எனக்கு அந்த பலன் அன்னைக்கு கிடைக்கல. எனக்கு பலன் எப்போ கிடைச்சிச்சின்னா, நான் இப்போ இந்த வீடியோ போட தொடங்கினத்தில் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் சிவராத்திரி அன்னைக்கு கிடைச்சி ஒரு பேச்சு ஒன்று. அந்த பேச்சில் நான் வந்து எனக்கு தோல்வியை கண்டேன். தோல்வியை கண்டு அந்த மன வருத்தத்தில் வந்து வெளியில் பிரபஞ்சத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக தூங்காமல் இருந்து விடிய விடிய இருந்து நான் வேண்டினதெல்லாம் எனக்கு கிடைச்சிச்சு. இதைத்தான் இந்த உலகத்துக்கு நான் சொல்ல வாரேன். என்னன்னு கேட்டால், சிவராத்திரின்றது தெரியாத இருக்கிறாங்க. என்னன்னு சிவராத்திரினா என்னன்னு தெரியாது. கேட்டு பாருங்க, சில மக்கள் தமிழ் மக்கள்கிட்ட கேளுங்க, சிவராத்திரினா என்ன அது, ஒவ்வொரு கதை ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த கதைகளை நாங்கள் கதைகள் இல்லாமல் நாங்கள் நிஜ வாழ்க்கையில் நாங்கள் ஒவ்வொரு மனிதனும் கற்றுக்கொள்ள வேண்டியது. இதில் வந்து எந்த சமயமும் அப்படிலாம் இதில் தேவையில்லை. நாங்கள் சிவனுக்கு ஒரு ராத்திரி முழிக்கிறோன்னா அது எங்களுக்கு தான், அந்த இரவு எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் இப்போ இந்த ஒரு வருஷத்தில் சில நேரத்துக்கு நாங்கள் ஒரு பணம் ஒரு ஆயிரம் ரூபா சரி பேங்க்கில் இருக்காது. அப்போ அந்த ஆயிரம் ரூபா எங்கே போச்சு எப்படி போச்சுன்னு கூட நாங்கள் தேடக்குள்ள இல்லை இல்லையா அந்த ஆயிரம் ரூபா கூட. அப்போ நாங்கள் என்ன வாழ்க்கை வாழ்கிறோம்? அப்போ இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இந்த இரவு வந்து இறைவன்ட்ட கேளுங்க, கேட்டதெல்லாம் கிடைக்கும். நாலு ஜாம பூஜைன்னுவாங்க. அந்த நாலு ஜாம பூஜையிலையும் நீங்கள் கண் மிழித்து நீங்கள் வீடுகளை செஞ்சால் இன்னும் அது சக்தி கூடும். அதாவது தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் தியானத்தோட நீங்கள் நின்று தூக்கம் விழிச்சு நீங்கள் கேட்குறதெல்லாம் கிடைக்கும். அப்படி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. உடனே கிடைக்காது, கிடைக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும், காலம் எடுக்கும். என் நல்லது காலம் இல்லை சொல்லுவான் தானே, அது மாதிரி என்னுடைய பயணத்துக்கு காலம் இருக்குது, கொஞ்சம் லேட்டாகும், லேட்டாகினா நல்லது கிடைக்கும். அப்போ இந்த சிவராத்திரின்றது எங்களுக்காகத்தான். நாங்கள் இறைவன்கிட்ட தூக்கம் முழிச்சு கே கேட்டாக்க கே கிடைக்கிறதெல்லாம் கேட்குறதெல்லாம் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த விரதம் இருக்கிறீங்க தானே, விரதம் இருக்கிற மாதிரி தான் இந்த தூக்கம் முழிக்கிறதும். நாங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வாழ்க்கையில், சத்தியமாக உண்மையிலே அது சாத்தியமாகும். சிவராத்திரி நீங்கள் ஒவ்வொரு மனிதனும் ஒரே ஒரு வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை இருந்தால் போதும், எந்த நாளும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட வாழ்க்கையில் ஒருக்கா நான் சொல்கிற மாதிரி நாங்கள் சொல்கிற மாதிரி தியானத்தில் கண் மூ கண்ணை திறந்துட்டு தியானம் தூங்கிறாங்க. கண்ணை திறந்துட்டு, கண்ணை சும்மா சரி மூடிடக்கூடாது, திறந்துட்டு நீங்கள் வேண்டணும், நல்ல விஷயங்களா வேண்டணும், நல்லதே கேட்கணும், நல்ல மற்றவங்களை பற்றி சிந்திக்கவே வேணாம், நல்லதே யோசிங்க, என்ன செய்வோம் இந்த உலகத்துக்கு, என்னத்துக்கு நாங்கள் வந்தோம் அப்படி சொல்லி கேளுங்க, எல்லாம் கேளுங்க. எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல தான் இருக்கு. இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் தான் எல்லாமே இருக்கு. எல்லா மக்களுக்குமே, குறிப்பிட்ட மனிதருக்கு இல்லை, எல்லா மக்களுக்கும் கொண்டாட வேண்டியது தான் சிவராத்திரி. இதை வந்து எப்படி இன்னும் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தணும் எனக்கு தெரியல. கண்டிப்பாக என்னுடைய பயணம், என்னுடைய இறைவன் எனக்கு ஆசீர்வாதி கொடுப்பாரு. அதே சமயத்தில் என்னுடைய மக்கள் ஆதரவும் இருக்கும் நம்பிக்கை நிறையா இருக்கு. அந்த நம்பிக்கையோடு இன்னைக்கு நான் கோயிலுக்கு போகிறேன், அம்மன் கோயிலுக்கு போகிறேன். அங்கே போயிட்டு பல மக்களோட பேசி நல்ல விஷயங்கள் பேசுறதுக்காக போகிறேன். ஓகே மக்களே, அப்போ உறவுகளே, உங்களுக்கு சிவராத்திரின்னு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். என்ன சொல்ல வந்தேன், ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிக்கிறேன். சிவராத்திரின்றது எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக இப்போ நோன்பு பிடிக்கிற மாதிரி, இந்த விரதம் இருக்கிற மாதிரி, அது ஒரு எங்களுக்கு செய்கிற ஒரு நல்ல அது நல்ல வினை. அதுதான் சொல்ல வார இந்த உலகத்துக்கு. சிவராத்திரின்ற சிரவன் கேட்டால் அது அடி நுனியே கண்டுபிடிக்க போன அந்த இரவு பொழுது விடிஞ்சிருச்சு அந்த அப்படிலாம் சொல்லுவாங்க ஒரு கதைகள். நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்றீங்க தெரியாது. நீங்கள் நல்லா வாழன்ற என்னோட நோக்கம், அதுதான் என்னோட நோக்கம். நீங்கள் நல்லா வாழணும், அதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். மக்களே, உறவுகளே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். இன்றைய பொழுது நீங்கள் முடிஞ்சால் ஒரு ராத்திரி இரவு நீங்கள் முழிச்சு பாருங்க. அது நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வேண்டினா நிறைய கிடைக்கும். கூட்டத்தோடு இருந்தாக்கா அந்த கூட்டத்தில் ஒரு எண்ணங்கள் தான் உங்களுக்கு வரும் ஒழிய மற்றபடி எப்படி வரும்னு எனக்கு சொல்ல முடியாது. ஓகே, ட்ரை பண்ணி பாருங்க வாழ்க்கையில. ஓகே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். இனிய இரவு சிவராத்திரி வணக்கங்கள்.